உடையில கருவாடே கொண்டாடியில போய்க்காடே
ஆராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன்
தேடாதிருப்பானோ இல்ல ஏன் சார் என்ன தெரியல, மைக் தெரியலையான்னு தெரியல எனக்கு. தின்னவனாம் மன்னவனை
பெட்டி மைக்கு நல்லா கரெக்டா இருக்கும். வாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன் வீராதிருப்பாரோ என்னவனா மன்னவனே. கண்ணழகை பார்த்திருக்கு காலமெல்லாம் காத்திருக்கு அழகை ரசிப்பதற்கே பேதை நெஞ்சம் துடி துடிக்கே.
செய்த நெஞ்சம் துடி துடிக்க
யாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன்
தேடாதிருப்பாளோ தென்னவனாம் மன்னவனை.
பக்கத்தே பழம் இருக்கு, பாலோடும் தேன் இருக்கு, உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னவன், உட்கார்ந்த மன்னவன் ஆராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவன்.
தேடாதிருப்பாளோ.
திருப்பூம்பாவை தன்னை தென்னவனா மன்னவனே சித்திர பூம்பாவை தன்னை.
ஹரி ஓம் நமோ ஸ்ரீம நாராயண. ஹரி ஓம் நமோ ஸ்ரீம நாராயண. அடியார்கள் விடை தீர்க்கும்.
இளையாமங்கலம் ஸ்ரீ காளியம்மன் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தாரர்கள் இருபது ரூபாய் எனக்கு நன்கொடை வாங்கியிருக்கிறார்கள்.
ஏய் நல்லா பாடுறா.
அன்பளிப்பளிக்கும் அத்தனை நல்லவங்களுக்கும் நன்றி, வணக்கம். அன்பளிப்பு நிறைய கொடுங்க. நான் அடுத்து முருகன் வரும்போது ஔவையார் வேஷம்லாம் போட்டு வருவேன். ஏன்னா கால நேரங்கள் இன்னைக்கு சூழ்நிலையெல்லாம் ரொம்ப விலைவாசி ஏறி போச்சு. கொடுக்குறவங்க நூறு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு விலைவாசி கணக்குப்படி அறுபத்தி ரெண்டு ரூபாய் இல்ல, அதனுடைய விலையை சொல்ல வரேன். அப்புறம் இந்த தண்ணி சைடு ஸ்நாக்ஸ் போக்குவரத்து இதெல்லாம் சேர்த்தா நூறு ரூபா. வெண்ணெய் போய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க.
சென்றனது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்னவோ, பெண்மையில் சொர்க்கமே பார்வையில் வந்ததோ, காவியம் தந்ததோ. சென்றனது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்னவோ. உள்ளம் எங்கும் பொங்கும் ஆசை என்று தங்கரதம் ஏறியது. உள்ளம் எங்கும் பொங்கும் ஆசை என்று தங்கரதம் ஏறியது. உன்னை பார்த்து சொல்லும் வார்த்தை என்று கங்கையில மாறியது.
உன்னை பார்த்து சொல்லும் வார்த்தை என்று கங்கை மாறியது.
உன்னை பார்த்து என்று கங்கையில இதுவரை நடந்திடும் இளமையின் சுகங்களும் ஈடேறும் நாள் ஒன்றுதான். எதுவரை தொடங்கிடும் அதுவரை தொடரட்டும் என் ஆசை உன்னோடுதான்.
ஆமா ராஜா.
பெண்மையும் சொர்க்கமே.
ஓஹோ சாபா.
வாயில அந்த பணமா இருக்க பாடுறா.
பார்வையில் வந்ததோ காவியம் தந்ததோ. சென்றது உன்னிடத்தில் சொல்லி வைத்த செய்தி என்னவோ. தஞ்சம் தேடி சென்று பாடி உந்தன் சன்னதிக்கு நான் வருவேன். தஞ்சம் தேடி சென்று பாடி உந்தன் சன்னதிக்கு நான் வருவேன். தஞ்சை கோவில் சிற்பம் போலே ஒரு முத்திரையை நான் பதிப்பேன்.
தஞ்சை கோவில் சிற்பம் போலே ஒரு முத்திரையை நான் பதிப்பேன்.
அதிசய உலகனின் அழகிதில் இருந்திடும் ஆனந்தம் என்னோடுதான். இதுவரை தொடங்கிடும் அதுவரை தொடரட்டும் என் ஆசை உன்னோடுதான்.
பெண்மையும் சொர்க்கமே
பார்வையில் வந்ததோ காவியம் வந்ததோ பெண்ணிலது உன்னிடத்தில் சொல்லி
வந்ததோ தந்ததோ சொல்லி வைத்த செய்தி என்னவோ.
பெண்மையில் சொர்க்கமே பார்வையில் வந்ததும் காவியம் தந்ததும். அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா எனக்கு என்று நம்மள கலகலப்பா இருக்கே, என்னடா காரணம்? எனக்கு பல்லு கலண்டு வாழும், மூக்கு கலண்டு வாழும், உனக்கு என்ன நாக்கு கலண்ட வாழும்.
நீ
அண்ணா கலகலப்பா இருக்கு, என்னடா காரணம்?
பல்லாயிரத்தாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லெல்லாம் கலந்து வாழ வேண்டும் அம்மா.
ஆமா, எனக்கு பல்லெல்லாம் கலரட்டும், உங்க மூக்குல இருக்கிற நரம்பெல்லாம் வெளியில வரட்டும். அண்ணா ஏய்,
விளையாட்டு பிள்ளை அம்மா, இன்னும் நீ அந்த சிறுபிள்ளையாக பேசிய மாதிரியே இருக்கிறது.
ஆமா, ஒரு அண்ணனே சின்ன பையன் மாதிரி நடந்துக்கிறதுல தங்கச்சி நடந்துக்கிறதுல என்ன
உனக்கு ஞாபகம் இருக்கா அம்மா? உனக்கு அஞ்சு வயசு, எனக்கு எட்டு வயசு.
என்னடாச்சு?
நான் வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருப்பேன்.
சரி,
நீ அங்கிருந்து ஓடி வந்து என் கையை பிடிச்சுக்கிட்டு கைவி சப்பா கைவி.
ஓடி வந்து கையை பிடிச்சுக்கிட்டு
ஏ போய் கழுவிட்டு வாடா.
இந்த கையை கொடுத்தியாமா? அதான் அந்த விஷயம் வச்சது. சாப்பிட கையை கொடுமா. கை வீசப்பா கை வீசி, கடைக்கு போகிறா கை வீசி, முட்டாய் வாங்குறா கை வீசி, முழுசா திணிக்கிறான் கை வீசி சொல்லுவேன்.
அதான் சொல்றது என்ன,
அப்பா சிகாமணி,
அதிகமா சிவாஜி கணேசன் படம் பார்க்காதீங்கன்னு அதுக்கு தான் சொல்றது. ஜிகாமணியா? என்ன ஜிகாமணி?
அது உனக்கு தெரியும், எனக்கு மத்தால கரெக்ட் தான் தெரியும்.
சரிடா, யார் சாமி?
சாமி கூப்பிடா, நாரதர் வந்திருக்காரா?
நிஜமாவா? போன வாரம் இப்படிதான் சொன்னீங்க, ஓடி போய் சாமி பண்ணா ஒரு போடி சாமியாரு. ஒரு வாரம் அப்படிதான் ஏமாத்துறீங்க. போங்கல்ல வாங்க, அப்பாட்ட சொல்லுவேன் உன்னைய பாட்ட.
முதல்ல வந்தது கோழி கோழி, இது முள்ளு முருங்க.
இது போலி சாமி அல்லவா, உண்மையான சாமி. தங்களை கண்டதில் மிக்க சந்தோஷம்.
ஐயோ தூக்குனா,
என்னையும் என்னுடைய அண்ணனையும் என்னுடைய தோழியும் என் நாட்டு மக்களையும் என்னுடைய இசைக்கலைஞர்களையும் பார்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே உங்களை வணங்குகின்றேன்.
ஐயோ
கண்ணிலந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம், அன்புமிக்க வருமணம், நல்லவர்க்கு ஒரு குணம். கண்ணிலந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம், அன்புமிக்க ஒரு மனம், நல்லவர்க்கு ஒரு குணம். கண்ணிலந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம்.
தாய் குரல் கேட்டதுண்டே, தந்தை முகம் பார்த்ததுண்டே, சிவனுக்கு கண்களுக்கு தெய்வ முகம் தேடினே. தாய் குரல் கேட்டதுண்டே, தந்தை முகம் பார்த்ததுண்டே, சிவனுக்கு கண்களுக்கு தெய்வ முகம் தேடினே.
முனி முனி
அந்த மரக்கிளைதனிலே வந்த வந்த பரமிரண்டே, கண்ணில் அந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம். தெய்வனவன் கோவிலிலே கோவில் மணி இசைக்கிறதே, தெய்வ வாசலிலே அன்பு மணி ஒலிக்கிறது. தெய்வனவன் கோவிலிலே கோவில் மணி இசைக்கிறதே, தெய்வ வாசலிலே அன்பு மணி ஒலிக்கிறது. நல்லவர்க்கு புகழ் எதற்கே, நாடு வரும் பொருள் எதற்கே, நல்லவர்க்கு புகழ் எதற்கே, நாடு வரும் பொருள் எதற்கே, உன்னுடனே வந்த பிள்ளை ஒன்று என்னை ரசிப்பதற்கே, கண்ணில் அந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம். என்பதற்கு ஒரு மனம், அன்பவர்க்கு ஒரு குணம், கண்ணில் அந்த பிள்ளைக்கு தெய்வம் தந்த தரிசனம். வருக வருக இசைத்துறை இலக்கணமாக விளங்கும் அவனையே உங்கள் வெளிமகிழ்ந்த திருவடியை என் உள்ளத்தால் போற்றி என்னுடைய இசை மேதையை இணையற்ற மகரட்சியை தாமரை செல்வி என்ற புதல்வரே மா மகன் பெற்றெடுத்த மாமேதையை உங்களை வருக வருகன நிலத்தின் சார்பாகவும் என் நாட்டு மக்கள் சார்பாகவும் என் அருமை என சார்பாகவும் அருமை தொழிலர் சார்பாகவும் என் சார்பாகவும் என்னுடைய சிறந்த இசைக்கலைஞர்கள் சார்பாகவும் வருக வருகன வரவேற்று சிறுமையை நாடி வந்த காரணம் என்னவென்று அறிந்து விரைந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தாங்களே எடுத்திருக்க வேண்டுகிறேன்.
சுவாமி,
சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் மகளே.
சீப்பும் செருப்பும் உள்ள பெட்டியில் இருக்கு, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
உன்னை செருப்புட்டே ரெண்டு அடி அடிச்சா தான் சரியா வருவேன்.
பெரிய மனுஷன் அப்படிலாம் பேசுறாங்க, ஏன் அந்த வாயில கவிக்கிட்டே தெரியுங்க?
என்ன சீரும் சிறப்புன்னு சொல்றேன், செருப்புங்கிறேடா நீ.
விடுங்க, சின்ன பையன் தானே நானு, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? ஏதோ நாங்க சின்ன சின்ன தப்பு பண்ணிவிட்டா போய் குளிச்சுட்டு வந்துடலாம்.
தப்பு யாரா பண்ணல? இரு இரு கொஞ்சம் வருமா.
இருமா
அதெல்லாம் நீ வந்து தப்பு பண்ணலைன்னா பண்ணிருக்கீன்னு அர்த்தம்.
சத்யா,
அதை சொல்லாதங்க. கொஞ்சம் பாரு, கொஞ்சம் பாரு.
இரு.
தப்பு பண்றது சகசம்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க அது வரைக்கும் இங்க உட்கார்ந்து யாரையும் உள்ள வராம பாத்துக்கோங்க, அதான் முக்கியம்.
தப்பு செய்யுங்க, திரைமறைவுல வச்சு நாலு பேருக்கு தெரியாம செய்யுங்க.
காசு புரோகிராம்
அவன் ஆரம்பத்திலிருந்து புரோக்கரத்தனமா என்ன வச்சிருக்கேன்.
புரோகிராம் வரட்டுமா? வருவா சாமி, வருதா?
போயிட்டு வா.
ஓரா மைட்டப்பா கொடுத்தே
உன்கிட்ட இருக்கா பெரிய டப்பா.
வருகிறேன் சாமி.
சென்று வா.
போயிட்டு அப்பனா
சென்று வா. பார்த்து பார்த்து.
சரி.
நீங்க உங்களால அவளை போடு.
குலமகளை கொற்றவன் பெற்றெடுத்த கொடியே, நீ வாழ்க, நிலவாழ்க, அரசு வாழ்க, வாழ்க வெள்ளாயிரத்தாண்டு காலம் நீண்ட ஆகிலும் நிறைய செல்வங்களை பற்றி நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வளர வேண்டும் வாழ்த்துகின்றேன். நல்லாசி வணக்க விரித்தாகட்டும். சதா சிவகாமியின் தாழ்வணிவாய், சதா சிவகாமியின் தாழ்வணிவாய், சாருமல நல்மை வாரி அடைவாய். சதா சிவகாமி
சிவகாமியை தாழ்வணிவாய்.
உதாரம் மிகவும் உமையாயேனா. உதாரம் மிகவும் உமையானவனே, உனக்கே துணையாய் இருப்பான் கலை மகனே.
சிவகாமியை தாழ்வணிவாய்.
சாருமல நன்மை வாரி அடைவாய் சதா.
சிவகாமியை தாழ்வணிவாய்.
ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஆய பல கலை
பதனிதாய பல கலைகள் அறுபத்தி நான்கினையும்
கோத கடல் கொண்டு ஒழித்ததும் தமிழாச்சவோ.
போல கருணை ஒழித்திடும் தமிழ்நாடே.
நாரதன் நல்லாசி நானிலத்தில் பெற்றிடுவார். நாரதன் நல்லாசி நானிலத்தில் பெற்றிடுவாய். நானில போற்றும் என்னாய், நானில போற்றும் என்ன அவனியில் பவனி வரதா.
சிவகாமியை தாழ்வணிவாய்.
தாழ்வணிவாய் தாழ்வணிவாய். நீ வாழ்க, நிலவாழ்க, உன் அரசு வாழ்க, வாழ்க வெள்ளாயிரத்தாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உலகிலிருந்து வாழ்த்துகின்றேன். நல்லாசி உனக்கு விரித்தாகட்ட மகளே. நான் இன்று எனக்கு நிமிரிசா விடுத்துக் கொண்டு பரிபவனை பார்த்து வணங்கி கர்ப்பவரை கண்டு தொழுது விற்பற்ற திருமால் திருவடியை போற்றி மூத்தோரை சிரித்து இந்த அற்புதமான நந்தவனத்து வழியாக பொழுது ஆரோரம் சோ என்ற குரல் கேட்டது. அறிய வேண்டும். நீதானா? உன் அண்ணன் சொன்னார், உன்னுடைய தோழியும் சொன்னார். இருந்தாலும் அவர்கள் இருவருக்கு மத்தியிலே உன்னை பார்த்து சில விஷயங்களை கேட்கலாம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற மகளை கேட்கலாமா?
கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் அந்த அளவுக்கு பதில சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. இங்க உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவர். நான் கற்றது துளியளவு, கல்லாதது இன்னும் கடலளவு இருக்கு. தெரிஞ்ச கேள்விக்கு பதில சொல்றேன். தெரியாத கேள்வியை கேட்டீங்கன்னா மழை மாதிரியே நிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன பதில தெரிஞ்சது?
நட்டாமரை குளத்தில் என்ன சேர்ந்தாரே போல கற்றாரே கற்றார் காமருவர்.
ஆமா,
ஆக உலகத்துல எல்லாம் தெரிஞ்சது யாரும் கிடையாது. அதுக்காக ஒண்ணும் தெரியாதவனும் இருக்க முடியாது.
எதுவும் தெரியாம வரக்கூடாதுல்ல,
ஆமா, கற்றது கை விடி மணலவு கல்லாது உலகளவு. ஒற்ற கலவனத்தை ஓதுகிறார். மெத்தவும் வெறும் மந்தையும் கூற வேண்டாம் புடவீர் எறும்பும் தன் கையால் எடுத்தாங்கிறார். அந்த அடிப்படை அந்த அடிப்படையில்
அதான் உண்மை. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்வுக்கு எண்ணம்மை தூய உருப்படிங்க போலவாள் கலைவாணிய நாவல இருக்கிறவரைங்க யாருனாலும் என்னை அசைக்க முடியாது.
கலைவாணி தூடை நாவல் இருக்கிறதுனால யாரால அசைக்க முடியாதுங்கிற இடத்துக்கு வராதீங்க.
ஏன் வரக்கூடாது?
அந்த மண்டக்கணை மட்டும் ஆகாது. முதல்ல
அது கூட பிறந்தது
பிறந்ததா
இல்ல, எங்க ஆத்தா கருவுல இருக்கையிலே உருவானது.
சந்தோஷம். அம்மா, ஊமையை பேச வைத்தனுடைய தாய் இட்டடி நோவை எடுத்தடி கொப்பளிக்க பட்டி சுமந்து மருங்கசைய கொட்டி கிழங்கு கிழங்கவன கூவா நாவில் வலங்கோச வையவர் சொல்லி கவி சக்கரவர்த்தி கம்பனுக்கு வரவாக்கு கொடுத்தவருடைய தாய் கலைமகள். அந்த நாடு அடிப்படையிலே உனக்கு வாசி இருக்கிறது, கலைவானுடைய ஆதரவு உனக்கு இருக்கிறது, இருக்கட்டும். ஆனால் நம்மகிட்ட கலைவானுடைய ஆசை இருக்கு, தாயினுடைய கருவிலே நமக்கு அந்த பாசம் இருக்கிறது, நேசம் இருக்கிறது என்று நினைத்தால் இந்த வேடத்திற்கு அது அழகல்ல மகளே. எதிரே ஒரு பணிவு வேண்டும், எதில் ஒரு பக்குவம் வேண்டும், எதில் ஒரு அடக்கம் வேண்டும்.
பதவி வரும்போது பணிவு பதவி வரும்போது பணிவு வரணும், துணிவு வரணும் இருக்காங்க. நான் பணியிற இடத்துல பணிவேன், துணிஞ்சு நிக்கிற இடத்துல துணிவா பேசுவேன்.
அப்படிங்களா? தாராளமா துணிஞ்சு நிக்கலாம். நீங்க
அதை தவறா எடுத்துக்கிறவங்களுக்கு நான் பொருட்படுத்த முடியாது.
இந்த இடத்துல நான் ஒரு விளைஞ்ச கதிர் மாதிரி உன்னை வந்து நான் வந்து தவறா எடுத்துக்கிறது மாதிரி வரல.
யாரு
நான்
நீங்க தாராளமா விளைந்த நற்கதிரா இருங்க, நான் விளையாத பதரா இருக்கிறேன். ஆனா விளையாத பதற கூட உயிராக்கி தர்றவன் நானு. காரணம் என்ன தெரியுமா? விளைந்த நற்கதிரை அவிச்சாங்கன்னா என்ன அரிசியாகும், அதே அரிசியை அவிச்சாங்கன்னா சோறாகும், அதே சாதத்தை சாப்பிட்டாங்கன்னா தொண்டைக்கு போயிருச்சுன்னா நரகல். நீங்க விளைந்த நற்கதிர். ஆனா நீங்க பிரயோஜனமா இருந்தாலும் எங்க போவீங்க? நரகல் புறாளு. ஆனா விளையாத பதறம் என்ன பண்ணுவா தெரியுமா? இப்படி மழை பெய்யாத நேரத்திலேயே அந்த பதரை வீணாக்க கூடாதுன்றதுனால மாட்டினுடைய சாணத்தோட அந்த பதரை சேர்த்து அதை தட்டி எருவாக்கி, எருவை எரிச்சு சாம்பலாக்கி, சாம்பலை திருநீரில் மறந்திருக்க தெரியுமான்னுவாங்க. நான் பதரா இருந்தாலும் பக்தர்கள் நெற்றியில திருநீரை விளங்கிட்டு போயிருவேன். எந்த வகையிலும் நான் பிரயோஜனமாயிருவேன், எந்த வகையிலும் நீங்க பிரயோஜனம் ஆகிட கூடாதுன்றதுனாலதான் தகுந்த மரியாதை கொடுத்து பேசுகிறேன்.
நீ சொல்வதை போல விளைஞ்ச கதிரா இருக்கக்கூடிய நான் அரிசியாக பயன்பட்டு அதற்கு பின்னால் சாதமாகி அது உடம்புக்குள்ளே சென்று நரகனாக செல்லக்கூடியது நான் அல்ல. நான் உதாரணத்திற்கு சொன்னேன், உன்னை பதறன்னு சொல்ல வரல. எல்லாம் இந்த இடத்துல பதறலாம், இந்த இடத்துக்கு வர முடியாது. தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? நல்ல விளஞ்ச பிறந்த கதிர் இருக்கணும், நீ நல்ல கருத்துக்களை உச்சரிக்கணும். ஆனா ஆரம்பத்தில் சொன்ன வார்த்தை எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கிறது.
என்ன வார்த்தை?
அதனால இல்ல நான் எந்த இந்த கொம்பனால அசைக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஆரம்பம் கலந்த பேச்சா இருந்துச்சு.
என்ன வார்த்தை? அதான உண்மை.
அதான் உண்மைன்னு சொன்னா அது திண்மையா வந்து முடியும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
திண்மையை முடிச்சு முடிக்க முடிஞ்சா முடிச்சுக்கோங்க.
ஐயோ, முடிக்க முடிஞ்சா அப்படின்னா நீதான் பெரிய ஆளு, மற்றவன் சும்மா வந்திருக்கேன் நினைச்ச கூடாது. அப்புறம்
நீங்க சும்மா வரீங்க, சமந்துக்கு வர்றீங்க, எனக்கு அவசியம் இல்லை. ஏன் குணாதிசயத்தை நான் சொன்னேன், உங்க குணம் எப்படியோ அதை காமிங்க.
உன் குணம் உன் குணாதிசயத்தை யார்கிட்ட எங்க எந்த இடத்துல காட்டணும்னு இடத்த பார்த்து நீங்க பாப்ப கவனிக்க.
அதை வேணாம்னு சொல்லல.
நீங்க யாரா இருந்தாலும் காட்டுவீங்கன்னா யாரா இருந்தாலும் காட்டுவேன், எவற்றை வேணாலும் பேசுவேன் அப்படின்னா நீ நம்மள பெரிய ஆளா?
யாரா இருந்தாலும் காமிப்பேன், எவரா இருந்தாலும் காமிப்பேன். ஆமா, ஏன் உங்களோட நான் பெரிய ஆளுதான்?
நீ உன்னை விட என்ன விட எப்படி பெரிய ஆளு?
உலகத்துல என்ன பெரிய ஆள் இல்ல.
என்ன விட எப்படி பெரிய ஆளு நீ?
எது எந்த வகையில பெரிய ஆள் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்த என்ன விட பெரிய ஆளு? யுகத்துல பெரிய ஆளா, இல்ல வயதுல பெரிய ஆளா, இல்ல அனுபவத்துல பெரிய ஆளா, இல்ல நாரதரை விட வள்ளி பெரிய ஆளா?
ஆமா, சரி. ஆத்ம ஞானம் பெரிதா, ஆத்ம ஞானம் பெரிதா, அனுபவ ஞானம் பெரிதான் இருக்காங்க. நாரதருக்கு வந்து பதினெட்டு புராணங்களையும் பெருமை இருக்கு.
சரி,
ஆனா முக்கியமா நாரதருக்கு என்ன பெருமை? இதிகாசம் எத்தனை?
ரெண்டு மகாபாரதம் ராமாயணம்
சரி, என்னென்ன? மகாபாரதத்துல நீங்க இருக்கீங்களா?
இருக்கனே. ஜனமேஜய மகாராஜா நான் தானே சொல்றேன் சில விஷயங்களை.
அப்ப அங்க கூட நீங்க வெளிப்படல. ராமாயணத்துல நீங்க இருக்கீங்களா?
நாரத விளையாட்டெல்லாம் நாரத கூற ஆரண கவி சொன்னால் எழுந்த வால்மீகி சொல்லி ராட்சசன் சொல்லக்கூடிய ஒரு பெரிய வால்மீகி கூட திருத்தி காட்டியவன் நாரதன் தானே.
ராட்சசன்னா என்ன? முத அரக்கனா?
ஒரு அரக்கன், வழிபோக்கு திருடன்.
வழிபோக்க திருடன் வேற, அரக்கன் வேற, ராட்சசன் வேற, கொடும் பாவி வேற. முத யாருக்கு என்ன பேர் வைக்கணும்ன்றத தெரிஞ்சு பேசுங்க.
என்ன சொல்ற?
ஒரு திருந்தாத திருடனை திருத்துனங்க, அவனுக்கு பேரு ராட்சசன் கிடையாது. முத அரக்கன் தான் ராட்சசன் தான் யாரு முத தெரிஞ்சுக்கோங்க.
நீ குராசித்தை சொல்ற, அவருடைய பேரு ரட்சகன் சொல்லக்கூடியது.
ஆமா, ரட்சகன் என்பது ராட்சசன் மாறு மாறுச்ச.
சுதாரிப்பா இருக்கே அப்படிங்கறத நினைச்சேன் நான்.
நான் எப்பவுமே சுதாரி புலவதான்.
சரி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில்.
கேளுங்க.
சிங்கத்திற்கு என்ன வேண்டும்?
பார்வை வேணும், வெண்மை வேணும், கரை வேணும், நல்லதொரு நிலம் வேணும், செங்கல் வேணும், நல்லதொரு நாடு வேணும், வழிநடத்தி செல்வதற்கு நல்லதொரு மக்கள் வேணும்.
சங்கிற்கு, கடலுக்கு, நற்கில் எழுவதற்கு, ராசனுக்கு தேவை செங்கல் நிலைத்திருப்பதற்கு, இந்த நாட்டை வழிநடத்தி செல்வதற்கு மக்களுக்கும் தலைவனுக்கும் அதிநுட்பம் மந்திரி அவசியம்.
ஆமா, அது உண்மைதான்.
மந்திரி நல்லா இருந்தா தான் அரசுக்கு சிறப்பு. அதே போல இந்த நாடு இருக்கிற சமத்திற்கு, தமிழுக்கு, குலத்திற்கு, தவத்திற்கு, சகலத்திற்கும் மலைகளில் சிறந்த மலை, மந்திரத்தில் சிறந்தது, வாதங்களில் சிறந்தது, தர்மத்தில் சிறந்தது, கதையில் சிறந்தது, காவியத்தில் சிறந்தது, ராகத்தில் சிறந்தது, தாளத்தில் சிறந்தது, கனியில சிறந்தது, முடிவலில் சிறந்தது.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர்னு சொல்லியிருக்காங்க. இமயமலை, பிரணவ மந்திரம், மார்கழி மாதம், குலதர்மம், ராமகதை, ராமகாவியம், நாட்டைக்குறிச்சி, தசரதாளம், முக்கணி, நாரதன் சொல்லியிருக்காங்க.
பட்டு வெடிக்க கண்டு மொழிமாறே,
கண்டு விழிக்க கண்டு மொழிமாறே
பட்டு விழிக்க கண்டு மொழிமாறே, வாழ்ந்திருக்கும் நாடது சொல், வாழ்ந்திருக்கும் நாடது சொல். வாழ்ந்து வரக்கூடிய நாடு எந்த நாடம்மா?
ஞான நிலைத்தானோ சாமி, ஞான நிலைத்தானோ சாமி, நாங்கள் வாழ்ந்திருக்கும் நாடு குறிஞ்சி பூமி. நாடு தொண்டை நாடு, நிலம் குருதி நிலம், ஊர் சிற்றும்
நீர் நெல் வருஷத்தை பாதை என்றும், கடலும் கடல் சாதத்தை நெய்தல் என்றும், வயல் வயல் சாதத்தை முல்லை என்றும், மலை மலை சார நிலத்தை குறிஞ்சி என்றும் கூறியிருக்கிறார்கள். நாடு எந்த நாடுமா?
தொண்டை நாடு.
தொண்டை நாடு. தொண்டை நாட்டுடைய பரப்பளவு
இருபது காலம் தூரம் கொண்டது.
இந்த இருபது காலத்திற்குட்பட்ட தொண்டை நாட்டுடைய தலைநகர் பெயர்?
மேற்பாடி.
நீ இருக்கக்கூடிய ஊர்?
சிற்றூர்.
நிலம்?
குறிஞ்சி நிலம்.
சாரல்.
வேள்விமலை.
வேலிமலை சாரல் இருக்கிற நஞ்சு நிலமா புஞ்ச நிலமா?
நஞ்ச நிலம்.
நஞ்சு நிலமா புஞ்ச நிலமா?
நஞ்ச நிலம்.
உங்க அப்பா பேரு?
நம்பி.
அம்மா பேரு?
நங்கைமோனி.
உன்னுடைய பெயர்?
வள்ளி.
செய்வது?
காவல்.
அமைத்திருப்பது?
பரன்.
வணங்குறது?
முருகன்.
இனம்?
வேடுவரின்.
பருவம்?
மங்கை பருவம்.
ஒரு பெண்களுடைய பருவத்தனை?
மூணு எழுவகை பருவம்.
நீ அடைந்திருக்கிற எத்தனாவது வருவான்?
மூணாவது பருவம் மங்கை பருவம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல.
உன்னுடைய பேர் என்ன சொன்ன?
வள்ளி.
வள்ளி. உங்க அப்பா பேர் என்ன சொன்ன?
நம்பி.
எந்த நம்பி உங்க அப்பா?
என்ன பாடம் நடத்துறீங்களா?
எந்த நம்பி உங்க அப்பா?
நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப என்னைய விசாரிச்சுக்கிட்டே வரீங்க, திருப்பிடு உங்களை நான் விசாரிச்சேன்னா கதை கந்தலாயிரும்.
தாராளமா. கதை கந்தலாயிரும், அது பொந்தலாயிரும் இடத்துக்கு நான் வரல.
வள்ளியினுடைய வரலாறு தெரியும்ல? என்னப்பா அங்க வர்றீங்க, எங்க பேசுறீங்க, அப்புறம் அதை கேட்கறீங்க. நான் கட்டுப்பட்டவள உங்களுக்கு என்ன
கொஞ்சம் ஒரு கதைக்கு சம்பந்தமில்லாத கேள்வியை கேட்டேன்னா நாட்டு மக்கள் மத்தியில் நீ சுட்டிக்காட்டு. உன்னை பற்றி தீர விசாரிக்கிற தவறு என்ன சொல்லு, நான் பேசல. நீ இல்லம்மா, நம்பியில ஆனந்த நம்பி, அறிவுடை நம்பி, நாராயண நம்பி, வே நம்பி என்று சொல்கிறார்களே, இதுல உபேந்திர நம்பி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
விசாரிக்கிற தவறு நான் சொல்லவே இல்லைங்க.
அதுல எந்த நம்பி உங்க அப்பான்னு கேட்கிறேன்.
நீங்க சொன்ன கடைசி பேரு தான்.
உபேந்திர நம்பி.
ஆமா.
அம்மா நங்கை மோகினி.
ஆமா.
உன்னுடைய பெயர்?
வள்ளி.
காரண பேரா உண்மையான பேரா?
காரண பெயர்.
உண்மையான பேர் என்ன?
இல்ல.
காரண பெயர்னு சொல்ற, உண்மையான பெயர் என்னன்னா இல்லைன்னா வரும் உனக்கு தொல்லை இந்த எல்லையில.
யார் சொல்ல கொடுக்கணும் ஆள் பிறந்ததே வரணும்.
ஐயா, மண்டக்கரமா பேசுற, மண்ணோட மண்ண ஆக்கி போய் இந்த மடையில.
இங்க இருக்க சம்பந்தம் இல்லாத பேச்சு. ஆமா, நான் மண்டக்கணம் மட்டும் பேசுறேன்.
என்ன செய்ய போற நீ?
என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும் உன்னால?
ரொம்ப அகம்பாவம் கலந்த பேச்சா இருக்கு உன்னுடைய பேச்சு.
உங்களை மாதிரி ஆளுகள்ட்ட அப்படித்தானே பேச முடியாது.
பேசுறியா?
பணிவா பேசுறோம்னா அவ்வளவுதான், தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவீங்க.
நீ பணிவா பேசி நான் முரடுத்தனமா பேசுறேன்னு நாட்டு மக்கள் என்னைய புரிஞ்சுக்கிடுவாங்க.
நீங்க முரடுத்தனமா பேசுங்க, பணிவா பேசுங்க, எனக்கு அவசியம் இல்லை. பேச அப்படித்தான்.
வள்ளி அடக்கமா பேசியா, நாரதர் மரியாதை பேசுறான்னு எனக்கு கெட்ட பேர் வரும்.
அடக்க வீட்டுல இருக்கணும், எங்க அப்பா அம்மாட்ட இருக்கணும், என் கூட பிறந்த விட்டா இருக்கணும், என் நாட்டு மக்கள்கிட்ட இருக்கணும், என்னை கட்டிக்கிற போற விட்ட இருக்கணும். கண்ட வயிட்டா இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
கண்டவன் உச்சி கோர் தெரிஞ்சுக்க போறாமா?
ஐயோ
கண்டவன் உங்க வீட்டுல மாடு மேய்ச்சவன்,
ஏ என் வீட்டுல மாடு வைக்க கூட ஒரு தகுதி வேணும், அது கூட நீ லாயக்கலவோ?
நான் மேய்க்கிற மாட்டுல வர்ற சாணிகள் கூட நீ லாய்க்கலான உள்ள
என்ன ஆளு என் தோடு போ.
உன்னை தோலை உரிச்சியம். நீ என்ன ஆளு, என் தோளு, நீ என் வாய முனித்தோடு, நீ என்ன பண்ண போற? நீ உன்னை கிழிச்சே ஒரு இந்த இடத்துல போற.
எங்க முனி சொல்லு. யாரு இல்ல, நீ மானம் கட்டு மகிழ்வுக்கு போதுப்ப பாரு.
நல்லா தெரிஞ்சுக்க. நீ உனக்கு மரியாதை வேணும்னா அடக்கமா இந்த இடத்துல நல்ல பேர் வாங்கிட்டு போகணும்னா முறையா நாலு லட்சம் மரியாதை நடந்துக்க.
என்ன நீ எனக்கு நல்ல வீடு வாங்கி கொடுக்கல, நான் வாங்க முடிச்சா எப்படி வாங்கிருவேன்?
கேட்டது கேட்டதுக்கு பதில் என்ன சொல்ல முடியாத உள்ளவா?
நான் சொல்ல முடியாது. போ, உன் சவுடா இருக்க நாளாக முடியாது. நான் ஏன் உள்ளார் போனேன்?
ஏ பள்ளிக்கு கொஞ்சம் வருவா, கொஞ்சம் ஒரு கத்தாத, சும்மா உட்காந்து குழாத்தன மாதிரி இருக்க கூடாது.
நான் எதுக்கு உள்ளார் போனேன்? என்ன கத்தாத வளாச்சந்த மாதிரி நீ பேசுற, நான் பேசுகிறேன்.
கேட்கிற பதில் சொல்லுவா.
நான் எதுக்கு உள்ளார் போனேன்? என்ன ஏன் உள்ளார் பேசுறேன்?
வள்ளிக்கும் கைதி வந்துச்சுன்னா கணுக்கைக்கு கீழே காண வாக்கி போய். அப்புறம் கலையை வளர்க்கிறவனோட ஆதிய கொலகாரனா மாத்திராத நீ, தெரிஞ்சுக்கிட்டியா?
யாரு பெரிய ரவுடி பொம்பளை, என்னமோ ஆளுகளை பார்த்துட்டு கொஞ்சம் அடக்கமா நின்னு இருக்கிறேன்.
சரி, ஆஹ் ஒரு ரவிடி திறமெல்லாம் வேற ஆட்டை வச்சுக்க.
கோபத்தை கிளப்புன செத்துட்ட மகனே.
ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை விண்ணுக்கு இறங்காம மண்ணுக்கு இறங்காம ஆம்பளைக்கு இறங்காம தெரிஞ்சானா அவளுக்கு என்ன பேர் தெரியுமா?
நீ எல்லாம் வீட்டுல சொல்லிட்டு வரல, அவளை அடிவாடி செத்து போயிருவ. என்ன விண்ணுக்கும் மண்ணுக்கும் வெப்புக்கும் அடங்காம தெரிஞ்ச கங்கை வச்சால அவன் ஆம்பளை, என்னைய வச்ச ஒரு ஆம்பளை வரட்டு, நீ ஆம்பளை இல்ல, அதை நீ சொல்லாத.
இந்த நாட்டுல என்ன சொல்லுவாங்க அவங்கள? அவளையே தூக்கி அதே மாதிரி ஆம்பளை இல்லையா? ஆம்பளையா பொம்பளையா கொஞ்ச நேரத்துல நீ தோத்து பாத்துக்க, பிரச்சனை அப்புறம் முடிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன கேட்டேன் இப்ப? வள்ளிக்கு உண்மையான பேர் என்னன்னு? காரண பேர் நீ சொன்ன வள்ளின்னு, ஆனா உண்மையான பேர் என்ன? இல்ல சம்மந்தம் இல்லைன்னா என்ன சம்மந்தம் இல்ல?
சம்மந்தம்னா பேர்
சம்மந்தம் நான் என்ன கேட்கிறேன்னு சொல்லிட்டேன்.
சொல்ல முடியாது. வள்ளின்னு சொல்லிட்டேன், வள்ளியை வச்சு கதை நடத்த தெரிஞ்சா நடத்தல, என்ன போ.
வள்ளியை வச்சு கதை நடத்த முடியும், உன் தோழியை வச்சு கூட என்னால கதை நடத்த முடியும். நான் கேட்கிற தவறுனா நீ நாட்டு மக்கள் மத்தியில் சுட்டி காட்டு.
கிளவியை வச்சு கூட நடத்திடுவீங்க நீங்க, தெரியும்.
கிழவி என்றால் தலைவி, ஒரு தலைவியை வச்சு நான் கதை நடத்த முடியும். நான் கேட்கிறேன், வள்ளிக்கு உண்மையான பேரு கந்தபுராணத்துல இருக்கு. அந்த பேரு நீ படிக்கிறேன்னு சொல்லி நான் சொல்றேன். வள்ளிக்கு உண்மையான பேர் என்ன? வள்ளி கூட பிறந்த அஞ்சு பொருள் இருக்கு. அது என்னென்ன பொருள்? அது மட்டும் கிடையாது, இன்னொன்னு கூட நின்னுட்டு இருக்கிறது போல அந்த வள்ளிட்டு ஒரு பொருள் உண்டு. அது என்ன பொருள்? அதுக்கு என்ன நரம்பு? அதுக்கு என்ன பேரு? இந்த வள்ளியினுடைய அஞ்சு பொருள் வருகின்ற அளவிற்கு கவிவாரன புலவன் யார்? அவன் எந்த ஊர்ல பிறந்தவன்? எந்த புராணத்துல இருக்கா? இதிகாசத்துல இருக்கா? விளக்கத்தை சொல்லு. சொல்லலையா நான் கதை நடத்த முடியாது, இப்படியே நின்றுவோம்.
படிக்கிறாரு சும்மா இல்ல, பொழுது அன்னைக்கு அதான்.
நான் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, நான் சொல்ல மாட்டேன்.
சார், நாரதர் கேட்ட கேள்விக்கு வள்ளி பதில் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இப்படியே உட்கார்ந்து நீங்களும் பாத்துக்கிட்டு கூடாது.
வாக்கு தத்துவம்லாம் பண்ணப்படாது. கதை சாராம்சத்தோட நடத்துங்க, நேரம் ஆயிரும். நேரம் நான்
அடா, என்ன பிரச்சனை? இல்ல என்ன பிரச்சனை? ஐயா நீங்க சொல்ற நான் கேட்டுக்கிறேன். நீங்க